கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோஸ்திரம். இன்னைக்கு ஒரு சின்ன கதை பார்ப்போமா? ஒரு குரு இருந்தார். அந்த குருவிடம் நிறைய மாணவர்கள் கல்வி பயின்றுட்டு வந்தாங்க. அதில் ரெண்டு மாணவர்கள் மிகவும் திறமையானவர்களாக இருந்தாங்க, பலசாலிகளாக இருந்தாங்க, அதி புத்திசாலிகளாக இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி ஏற்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, நான் தான் மிகவும் புத்திசாலியானவன் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த சக மாணவர்கள் குருவிட போய் அவங்க ரெண்டு பேரும் யார் புத்திசாலின்னு சொல்லி சண்டை போடுறாங்க அப்படின்றத தெரிவித்தாங்க. உடனே குரு அந்த ரெண்டு மாணவர்களையும் அழைச்சாரு. அந்த ரெண்டு மாணவர்கள்ட்டையும் பேசினார். அவ குரு என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு மிகவும் பசியாக இருக்குது, இன்னைக்கு சமையல் செய்வதற்கு காலதாமதம் ஏற்படும், அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த தெரியுதுல ஒரு மரம், அந்த மரத்தில் போய் எனக்கு பழங்களை பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி குரு சொன்னார். உடனே அந்த ரெண்டு மாணவர்களும் வேகமாக போனாங்க. மரத்து பக்கத்தில் போனோன்னே பார்த்தா அந்த மரத்துக்கு பக்கத்தில் நிறைய முட்செடிகள் இருந்துச்சு. இதை பார்த்த முதலாவது மாணவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அந்த முட்செடியை விட்டு கொஞ்சம் பின்னாடி வந்துட்டு ஃபாஸ்ட்டாக ஒரு ஜம்ப் பண்ணி அவன் அந்த பழங்களை வேகமாக ஜம்ப் பண்ணி மரத்திலிருந்து ஒரு பழத்தை பறிச்சிட்டான். உடனே வேகமாக ஓடி வந்து குருட்ட வந்து கொடுத்துட்டான். குரு, நீங்கள் பசியாக இருக்கீங்களா, உங்களுக்காக நான் பழங்களை பறிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி குருட்ட கொடுத்துட்டான். ஆனால் ரெண்டாவது உள்ளவன் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் வந்து அந்த மரத்து பக்கத்தில் இருந்த முட்செடிகளை எல்லாம் கோடாரி, மண்வெட்டி எல்லாம் கொண்டு வந்து அந்த முட்செடிகள் எல்லாம் வெட்டி சரி செய்து பாதையை வந்து செவ்வைப்படுத்தினான். பாதையை வந்து நல்லா க்ளீன் ஆக்கிட்டான். எல்லாரும் போகும்படியாக அந்த பாதையை ஆக்கிட்டான். அதுக்கப்புறமா அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, மரத்துல இருந்து பழங்களை பறிச்சுட்டு வந்து குருட்ட கொடுத்தான்.
ரெண்டாவது உள்ளவன் பழங்களை கொடுத்தோன்னே குரு சொன்னார், நீ தான் வெற்றி பெற்றவன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அதை கேட்ட முதலாவது வந்தவனுக்கு ரொம்ப கோபமாச்சு. உடனே அவன் சொன்னான், நான் தானே முதலாவது வந்து பழங்களை உங்கள்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே அதுக்கு குரு சொன்னார், மரத்துக்கு பக்கத்தில் முச்செடி இருந்ததுனால நீ தாவி பழங்களை பறிச்சுட்டு எனக்கு கொண்டு வந்து கொடுத்த, அதில் வந்து உன்னுடைய சுயநலம் தெரியுது. நீ பறிச்சுட்டு வந்து பழத்தை கொடுத்ததுனால நான் மட்டும்தான் பழத்தை சாப்பிட்டேன், ஆனால் இவன் பழத்தை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தான். அது மட்டும் இல்லாமல் அந்த மரத்து பக்கத்தில் உள்ள முச்செடிகள் எல்லாம் அவன் க்ளீன் பண்ணிட்டான். அதனால் இப்போ அந்த பாதை வழிய நிறைய பேர் போகிறாங்க. அந்த பாதை வழிய போகிறவங்க எல்லாரும் அந்த மரத்துல இருந்து பழங்களை பறித்து சாப்பிட்றாங்க. அந்த மரத்தடியில் உட்காந்து இளைப்பாறுறாங்க. அதனால் இவன் இந்த செயல் வந்து மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படக்கூடியதாக இருந்துச்சு. அதனால் அவன்தான் அதி புத்திசாலி அப்படின்னு சொல்லி குரு வந்து அந்த ரெண்டு மாணவர்கள்கிட்டே சொன்னார். அதே போல தான் நம்மளும் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு காரியத்தை செய்யும்போது யோசித்து செயல்பட வேண்டும். இதை குறித்து வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது. அது என்ன வசனம் தெரியுமா? ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தேவன் நமக்கு பலமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆமென்.